உண்மையிலே டிஆர் பாலு வந்து ஒரு ஆம்பல சிங்கம் சார் சேகர் பாபுலாம் வந்து பொண்டாட்டி மட்டும் நகையா போட்டு அழகு பார்க்கணும் என் சாமி மட்டும் நகை போட்டு அழகு பார்க்க கூடாதா அறநாத்துறை ஆபிச வெளியே வைக்கணும் சார் கோவிலுக்குள்ள வச்சிருக்க கோவில்கள் கூடாது என்று சொல்லவில்லை கோவில்கள் கூடியவரின் கூடாரமாக மாறக்கூடாது என்று சொல்லுங்க யாரா கோவில் கூடாரமா இருக்கு நீங்க நாங்களும் தமிழை வளர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுக அரசு சொல்லிட்டு இருக்கு முதல்ல இவன் கட்சியில தமிழை வளர்க்க சொல்லுங்க தன் அம்மாவை பத்தி திட்டினாலோ தன் சாமியை பத்தி திட்டினாலோ தன் தாய்நாட்டை பத்தி திட்டினா உடனே ரியாக்ஷன் பண்றது சொரணம் உள்ளவன் நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பா போயிட்டு இருக்கு அதை இந்து முன்னணியோட நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம அரங்கத்துக்கு இந்து முன்னணியோட மாநில செயலாளர் திரு மனோகர்ஜி வந்திருக்காங்க வணக்கம் சார் வணக்கம் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து வேலைகள் இருக்கு இதில் இந்து முன்னணியோட நிலைப்பாடு என்ன இந்து முன்னணி நிலைப்பாடுனா இந்து முன்னணி வந்து தேர்தலில் நிற்காது இந்துக்களுக்காக வாதாட போராட பதிந்து இருக்கக்கூடிய இயக்கம் ஹிந்து ஓட் பேங்க் உருவாக்கணும்னு எங்கள் ஐயா ராமகோபாலன் அவர்கள் நினைச்சார் அது இன்றைக்கு தமிழகத்தில் இந்து ஓட் பேங்க் உருவாயிருக்கு ஒரு காலத்தில் இந்து முன்னணியை சார்ந்தவர்கள் நான் தான் வந்து ஹிந்து ஹிந்துன்னு சொல்லிட்டு இருந்தோம் ஆனால் தமிழகத்தில் இருக்க மக்கள் அனைவருமே இன்னைக்கு இந்து இந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு திமுகவும் எங்கள் கட்சியில் இந்துக்கள் இருக்காங்கன்னு திமுக தலைவரும் சொல்லியிருக்காரு அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க நான் சொல்கிறது சொர்ண உள்ள இந்துக்களை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் சொரண இல்லாத இந்துக்களை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க ஏன் சொரண உள்ள இந்துன்னு சொன்னால் தன் அம்மாவை பற்றி திட்டினாலோ தன் சாமியை பற்றி திட்டினாலோ தன் தாய்நாட்டை பற்றி திட்டினா உடனே ரியாக்ஷன் பண்ணுற சொரணும் உள்ளவன் எல்லாமே இந்து தான் ஆனால் சில இந்துக்கு என்ன ஆச்சு போத வஸ்த கொடுத்து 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 அப்படியே வச்சுருக்கான் உதாரணத்துக்கு திமுகவில் சொன்னீங்க அந்த திமுகவில் என்ன பிரச்சனை ஒரு தொண்டை கூட பெரிய தலைவனாகவே முடியாது அவள் குடும்பம் மட்டும்தான் குடும்ப அரசியல் தான் பண்ணுவான் கேள்வி கேட்டக்கூடாதுன்றதுக்காக ஒரு கோழி பிரியாணி கோற்றம் கொடுத்து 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 அவனை மட்டன் தட்டியே வச்சுருக்கா திமுகவில் இருக்கிறவங்கெல்லாம் மட்டன் தட்டி அந்த கவுன்சிலராக நீ இருந்துக்கோ வார்டு நம்பராக நீ இருந்துக்கோ இதுக்கு மேலே ஏறி வரக்கூடாது அப்போ அவன் என்ன நினைக்கிறான் நமக்கு ஏதோ சில்லற கொடுத்துட்றாங்க நேற்று முஞ்சிடுது ஹிந்து திட்டினா என்ன இந்து கோவிலை இடிச்சா என்ன கோவிலை மலை முழுங்கி மகாதேவனை பார்த்துருப்பீங்க கோவில முழுங்கிய மு க ஸ்டாலின் கோயிலுக்கு பாதுகாப்பு நாங்க தானே சேகர்பாபு சொல்லிட்டு வர்றாருல தான் கோவில் கபாலீஸ்வர கோயில்ல போய் உட்காந்துட்டு ஒரு பொம்பளை பைபிள் படிச்சுட்டு இருந்தா எவ்வளவு பாதுகாப்பு பாருங்க கோர்ட்ல சொல்றாங்க ஹிந்து அல்லாதவர்கள் பிரவேசிக்க கூடாது தெய்வ நம்பிக்கை இல்லாதவர் கோவில் ஆலயத்து உள்ள பிரவேசிக்க கூடாது சொன்னா ஆனா கபாலீஸ்வர கோவிலுக்குள்ள உட்காந்து தினசரி ஒரு பெண்மணி பைபிள் படிச்சுட்டு இருக்கா பாதுகாப்பு எவ்வளவு இருக்கு இந்த விட பாதுகாப்பு உங்களுக்கு எடுத்துக்காட்டு வேணுமா கோயில்ல இப்போ தொடர்ந்து பார்த்தோன்னா சரி கோவில் பாதுகாப்பு சொல்ற நீங்க கோவில்ல இருக்கக்கூடிய விக்கிரகங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் பெட்டகம் சொல்லி வெளியே ஜெயிலில் வச்சு போட்டிருக்கீங்களே இருந்து சாமி எடுத்துட்டு வந்து திருவெட்டூர் கோவில் பெட்டகத்தில் வச்சிருக்க திருவள்ளூர் மாவட்டம் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வகை எல்லா கோவில் விக்கிரகத்தையும் எடுத்துகிட்டு வந்து திருவத்தூர் கோவிலில் வச்சு ஜெயில் மாதிரி போட்டிட்டேன் அபிஷேகம் இல்லை ஆராதனை இல்லை பூஜை இல்லை புனஸ்காரம் இல்லை நைவேத்தியம் இல்லை சாமியை சிறை தண்டனை மாதிரி கொடுத்துருக்க நீங்கள் கோயிலுக்கு பாதுகாப்பா கோவில் சாமிக்கு பாதுகாப்பா பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தானே இங்கே கொண்டு வந்து ஜெயிலில் போட்டு வச்சுருக்கீங்க கோயிலில் போ இருக்க சிலைகள் வந்து ஒரு இடத்துல இருந்தா பாதுகாப்பாக இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க அந்த சிலைகள் வந்து அந்த கோயிலில் வந்து பூஜைக்கெல்லாம் கொடுத்துட்டு தானே இருக்காங்க ஒரு கோவில் கூட சாமிக்கு பூஜை இல்லை எல்லா கோவில் உச்ச வரையும் எடுத்துட்டு வந்து இங்கே வச்சிருக்காங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா இந்த தமிழக அரசு திராவிட மாடல் அரசு விடிய அரசு இல்லை இருக்கிற இடத்துல நாங்கள் பூஜை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த பெட்டகத்துல இன்னைக்கு வரையிலும் பூஜை இல்லை உள்ள கை வச்சா அலர அடிக்கும் சரி வேற ஒண்ணுமே இல்லை நீங்க வேணா கோயிலில் போய் பாருங்க கோயில்ல சாமி இல்லை அறுபத்தி மூணு நகரண்கள் யாருமே இல்லை ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பூஜை செய்து வச்சுட்டு இருந்தோம் இன்னைக்கு நாயன்மார்களும் ஆழ்வார்களும் கொண்டு போய் பட்டகத்தில் வச்சிருக்கான் இதுதான் திராவிட ஆட்சி இவனுக்கு கோவிலில் பாதுகாப்பு கொடுக்கிறது கோவில் இன்னைக்கு எதுக்கு இருக்கு பராசக்தி படத்துல கருணாநிதி அவர்கள் எழுதினார் கோவில்கள் கூடாது என்று சொல்லவில்லை கோவில்கள் கொடியவரின் கூடாரமாக மாறக்கூடாது என்று சொன்னேன் யாரா கோவில் கூடாரமா இருக்கு இன்னைக்கு கோவில்ல இந்த திராவிட மாடல் அரசுதான் கொடிய கூடாரமா இருக்கு மறுக்க முடியுமா இன்னைக்கு முருகருக்கு உலக முருகர் பக்தர் மாநாடு இன்னைக்கு நடத்துறதா சேகர் பாபு அறிவிச்சிருக்க முருகர் பெருமையை வந்து உலக அளவில் கொண்டு போக தானே இந்த திமுக ஆட்சி வேலை செஞ்சுட்டு தானே இருக்காங்க சார் தேர்தல் வந்த இப்போ எலி அம்மனமா ஓடிச்சுன்னு அதுக்கு அர்த்தம் இருக்கு சார் எலி திடீர்னு அம்மனமா ஏன் ஓடுது மக்களுக்கு தெரியும் இந்த இந்துக்களை ஏமாலியாவே நினைக்கிறீங்களா எவ்வளவு நாளைக்கு ஏமாலியா நினைப்பீங்க ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இனி இந்துன்ற உணர்வோடு எழுந்துட்டான் திமுக இருக்கிற அத்தனை இந்து குடும்பமும் இன்னைக்கு ஓட்டு போட இல்ல திமுக பாருங்க எழுதி வச்சுங்க இவ்வளோ நாளாக திமுக இருக்கிற இந்துவை வந்து என்ன திடலாம் திமுகவில் இருக்கிற இந்து குடும்பம்லாம் இன்னைக்கு விழிப்புணர்வு வந்துச்சு அவங்க வீட்டு பெண்கள் தாலி அறுக்கிற கோவில் இல்லைன்னு சொல்ற சாமி இல்லைன்னு சொல்ற சனாதனத்தை ஒழிச்சுடுவென்று பொட்டை எடுத்துடுவேன் தாலி அறுத்துடுவேன் மெட்டியை எடுத்துடுவென்று அப்புறம் எப்படி ஓட்டு போடுவாங்க உனக்கு கோயில இடிச்சபுறம் எனக்கு இந்துக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க ஒரு ஆம்பல சிங்கம் சார் வெளிப்படையா சொல்றாரு நாங்க தான் கோயில இடிச்சோம் ஹிந்து ஓட்டு எப்படி எங்களுக்கு போடுவான்னு சொன்னார்ல உண்மையிலேயே ஒரு ஆம்பல சிங்கம் தான் சார் இந்த ஆம்பல சிங்கம் இப்ப அசிங்கமா ஓடக்கூடாது இந்த தேர்தலில் போய் சொல்லட்டும் நாங்க கோயில இடிச்சோம் நாங்க தான் இடிச்சோம் தான் இடிச்சோம் டிஆர் பாலு சொல்ல சொல்லுங்க இப்போ ஆன்மீக ஆழ்வார்கள் நாயன்மார்கள் தமிழ வளர்த்த மாதிரி நாங்களும் தமிழ வளர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுக அரசு சொல்லிட்டு இருக்கு முதல்ல இவன் கட்சியில தமிழ வளர்க்க சொல்லுங்க சார் என்ன கிண்டல் பண்றீங்க கேலி கிண்டலா இருக்கு இல்ல கட்சியில உதயசூரியன் சின்னத்தை பார்த்து சொல்லுங்க சார் உதயசூரியன் தமிழா சார் வடமொழி சொல்லு சார் எழில் நாயர் வைக்க சொல்லுங்க திமுக என்ன கேவலமா இருக்கு சார் என்ன இது முதல்ல கட்சியிலே தப்பு அதுவே தப்பு அண்ணா திமுக திமுகனா என்ன சார் திராவிட முன்னேற்ற கழகம் கரெக்டாக சார் கருணாநிதினா என்ன சார் தமிழா சார் தமிழ் பேர் கிடையாது அதுவும் மாத்த சொல்லுங்க சார் முதல்ல அப்பன் பேரே தமிழ் இல்ல புள்ள பேர் ஸ்டாலின் அதுவும் தமிழ் இல்லை கேட்டால் எந்த ஸ்டாலினோ பார்த்தாராம் புள்ள பார்த்தாரா இதெல்லாம் அசிங்கமா இருக்கு சார் இதெல்லாம் பேசக்கூடாது நம்ம பேசுனா நமக்கு அசிங்கம் இந்த இடத்த பெனாயில் ஊற்றி கழுவணும் இவங்க பிறப்பு வளர்ப்பை பற்றியெல்லாம் நமக்கு எதுக்கு சார் அதெல்லாம் அதை பற்றி பேசினா அரசியல் அரசியலாக பேசுவோம் ஔவையாறு இவங்களெல்லாம் பெருமைப்படுத்தணும் ஆன்மீகத்தம்ல நாங்கள் தான் வளர்க்குறோன்னு சேகர்பாபு சொல்லிகிட்ருக்காரு சார் இவர் அலோலியா பாபு சார் சேகர்பாபு இல்லை அலோலியா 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 போய் ஒரு சர்ச்சில் போய் பேசுகிறார் சார் இவர் பேர் அலோலியா பாபுன்னு மாற்றி ரொம்ப சேகர் பாபுலாம் வந்து ஸ்னேக் பாபு அப்படின்னு வேணால் கூட சொல்லிக்கலாம் இவரை ஆனால் இவர் சேகர்பாபு இல்லை சார் ஏன் சேகர்பாபு இல்லன்னு சொன்னா கோவில்ல இன்னைக்கு முழுக்க வந்து பப்ளிக் டாய்லெட் கட்டிட்டு இருக்கா சார் கோவில்ல பின்பக்கம் வெளிப்புறத்துல கோவில் வளாகத்துக்கு வெளியே வந்து பப்ளிக் டாய்லெட் கட்டினாங்க கோவில் பிரகாரத்துக்குள்ளாடி இப்ப கோவிலுக்குள்ள கட்டிட்டு இருக்காங்க சார் சரி கோவிலுக்குள்ள கார் வரத்துக்கு ரேம்பு போட்டிருக்கான் கோவிலுக்குள்ள எதுவுமே வரக்கூடாது சார் கோவில் பெரிய நடைசாத்தியம் இன்னைக்கு கோவிலுக்குள்ள ஏசியுடைய கார் ஏசி கார் இனோவா கார் வருது சார் யாருடைய அப்ப விட்டு போனோம் ஏன் அப்பா விட்டு போனோம் என் மக்கள் போட்ட உண்டியல் போட்ட கார் நீக்கி காசு எடுத்து இவன் கார் வாங்கி ஏசியோ டிசியோ காரில் வரான் உள்ள கார் கோயிலுக்குள்ளே ரேம்பு போட்டு கார் வருது சார் இந்த கொடுமை எங்கே போய் வச்சுக்கிறீங்க செருப்பு போட்டுட்டு உள்ளே வரான் கோயிலுக்குள்ளே கேட்டால் ஆஃபீஸுன்றான் எது ஆஃபீஸு அறநிலைத்துறை ஆஃபீஸை வெளியே வைக்கணும் சார் கோவிலுக்குள்ள வச்சிருக்கிற யாருடைய படம் அரசாங்கம் நடத்தக்கூடிய கோவில் அது அரசாங்கம் கணக்கு வழக்கு பார்க்க சொல்லியிருக்குது கணக்கு பிள்ளையா வந்தியா கணக்கை பார்த்தியா போனையான்னு இருக்கணும் கோவிலே எந்தன்னு சொன்ன என்ன அர்த்தம் அது கோயில் வர பணத்தை எல்லாம் இன்னைக்கு காணிக்க போடுறதா தாலி அவுத்து போடுறான் கோயில் ஏன் கணவன் நல்லா இருக்கணும் உயிரோட இருக்கணும்னு வேண்ட கணவனுக்கு உயிர் வருது தாலி அவுத்து போடுறா தாலியை ஊறிக்கி தங்க பிஸ்கெட் ஆக்கி பேங்க்ல வைக்கிறேன்றான் எவ்வளவு கணக்கு எவ்வளவு வந்தது எவ்வளவு போச்சுன்னு தெரியல கோவிலுக்கு எவ்வளவு சொத்து எந்த சொத்துல யாரெல்லாம் ஆக்கிரமிச்சா கோவில் நிலத்தை மீட்டுட்டும் மீட்டுட்டியா யார்கிட்ட இருந்து மீட்டா சொல்லு திமுக காரங்கிட்ட இருந்து மீட்டியா அண்ணா திமுக காரங்கிட்ட இருந்து மீட்டா இவங்களுக்குள்ளதான் இவனுக்குள்ள எரியற கொல்லியில எந்த கொல்லியும் நல்ல கொல்லி இல்லைங்க இவன் கூரைக்குள்ள இருக்கிற கொல்லி இவன் கூரைக்கு மேல இருக்கிற கொல்லி அண்ணா திமுக கோவில் சொத்தை கொள்ளை அடிக்கிறதுல ரெண்டு பேரும் ஒருத்தன் ஒருத்தனை வாங்கலை இல்லைங்க இவன் வெளியேருந்து திருடுவான் அவன் உள்ள திருடுவான் ரொம்ப தெளிவாக சொல்லணுன்னா திமுக காரன் திருடுறது வெளியே தெரியாது அண்ணாதிமுககாரன் திருடுன்னா தெரியும் எங்கள் ஊர் கிராமத்தில் வேர்க்கடலை போடுவாங்க வேர்க்கடலையே திமுக காரணியும் திமுக காரனையும் விட்டு போய் திருடிட்டு வாங்க சொன்னால் அண்ணாதிமுககாரன் போய் செடியை பிடிச்சி பிடிக்கணும்மா ஒரே பாத்திரம் கள்ள அண்ணா அண்ணாதிமுக திமுக காரன் என்ன பண்ணோம் அரை கிலோமீட்டர் முன்னாடியே பள்ளம் தோண்டி போயிட்டு கீழே இருக்கிற கல்லையை மட்டும் ஊறிக்கிட்டு வந்துருவான் செடி அப்படியே இருக்கும் அத்தாங்க திமுக காரன் திமுக பத்தி என்ன நினைச்சுட்டீங்க அவ்வளவு சாதாரண ஆள் இல்லை இன்னைக்கு கோவில் இருக்கு கோவிலுக்கு பின்னாடி சொரண்டி சுரண்டி சுரண்டி சாமியே இல்லாத அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு முருகன் கோயில் முருகன் கோயில் அப்புறம் என்ன சாமியே சுரண்டி சொல்ற பயிலுக்கு வேணுங்க சரி தங்க கட்டி நகையை உருக்கி தங்கமாக மாத்துறாங்கன்னு சொன்னீங்க இந்த தங்கத்தை உருக்கி பேங்கில் வச்சனால பல கோடி வருமானம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அமைச்சர் சேகர்பாபு சொல்லியிருக்காரு உன் பொண்டாட்டி மட்டும் நகையாக போட்டு அழகு பார்க்கணும் ஏன் சாமிக்கு மட்டும் நகை போட்டு அழகு பார்க்கக்கூடாதா என்னடா ஞாயிறு போட்ட காணிக்கையை வந்து உருக்கிறதுக்காக போட்டாங்க சாமிக்காக போட்டாங்க சாமிக்கு போட்டு பாரு உன் பொண்டாட்டி உன் பிள்ளைங்களுக்கெல்லாம் மட்டும் நகை போட்டு அடக்கு பார்க்குறேன் அதெல்லாம் ஊரிக்கி எத்தனை பேங்கில் வச்சுட்டு மொட்டையாக விடு உன் மன்னாடி பிள்ளைங்கள என்ன சார் நியாயம் இன்னைக்கு அரணைத்துறை கோயில்கள்லாம் தொடர்ந்து பத்திரிக்கையில் வந்துட்டுருக்கு கோயிலில் கோயில் பணம் கையாடல் கோயில் நகை திருட்டு இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு அறநிலையத்துறை கோயிலில் தான் குறிப்பாக தொடர்ந்து நடந்துட்டுருக்கு இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க கேள்வியை நீங்களே மாற்றி கேட்குறீங்க திராவிட மாடல் ஆட்சி வந்து எப்படி ஆட்சி இருக்குன்னு நீங்களே பச்சன்னு சொல்லிட்டீங்களே இதை திருவிழா நடந்துட்டு இருக்கா நீங்களே என்ன சொல்லும் நான் என்ன சொல்கிறது சரி இந்து முன்னணி வந்து தொடர்ந்து கோயிலில் வந்து தனி வாரியம் அமைக்கணும் கோயில் சுத்த கோயிலுக்கே பர கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இருக்கு சார் இந்த கட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சியெல்லாம் இப்போ வந்தது சார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டின கோவில் இருக்கு இருக்குது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டின கோவில் இருக்குது அந்த கோவிலெல்லாம் அன்றைக்கி எப்படி வழிபாடு நடத்தியிருந்தாங்க ராஜராஜ சோழன் கட்டினது ராஜேந்திர சோழன் கட்டினது ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கட்டினது எல்லாம் கோயிலும் கட்டியிருக்காங்க ஸோ அந்த கோயிலெல்லாம் எப்படி வச்சுருந்தாங்க தனி வாரியம் இருந்தது ஊர் நாட்டாமை குழு இருந்தது ஊர் நிர்வாகம் இருந்தது அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இன்னைக்கு நம்ம என்ன சொல்கிறோம் இந்து முன்னணி ரிட்டையர்டு சர்ச்சு ரிட்டையர்டு ஐ ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆஃபீஸரை வச்சு ஒரு குழு அமைச்சு கோவிலை வந்து நிர்வாகம் பண்ணலாமே அரசியல்வாதிக்கு என்ன சார் வேலை மதசார்பற்ற நாட்டினிலே மதத்துக்கு ஒரு சட்டம் இருக்கிறாங்க கடவுள் நம்பிக்கை இல்லாத கபோதி பயில்களுக்கு எதுக்கு கோவில் ஆலயத்தை விட்டு வெளியேறு அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு கோரிக்கை ஆயிரம் ஆயிரம் கோவில்களில் விளக்கு இல்லை வழிபாடு இல்லை அர்ச்சனை இல்லை அபிஷேகம் இல்லை ஆராதனை இல்லை கோவில முண்டமா வச்சுட்டு கோவில உனக்கு என்ன வேலை கோயில விட்டு வெளியே போ இதுதான் இந்து என்னுடைய கோரிக்கை நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் தொடர்ந்து அதில் இந்து மனுடைய கோரிக்கை குறித்தும் தெளிவாக நமக்கு எடுத்துரைத்த திரு மனோகர் அவர்களுக்கு நன்றி நன்றி